கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்
அவரை நேசிக்கிற பிள்ளைங்க கையில தான் எல்லாம் வரும்யா. வாங்கிக்கோங்கய்யா. இன்னைக்கு அவரை நேசிக்கிற பிள்ளைகளுடைய கைகள்ல எல்லாம் வரும். ஆமென். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாம் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்போ ஒன் சைடாவே போயிடுச்சு. ஜீவன் இல்ல, பரிபூர்ண ஜீவன். மன்னா இல்ல, பாலும் தேனும். அப்படியே ஐடியாலஜியை மாத்தணும். ஐடியாலஜி மாற மாற வர்றதெல்லாம் மாற ஆரம்பிக்கும். பேசும்போதே ஒரு அலவரிசை செட் ஆகும், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீக்குவன்சி செட் ஆகும். ரொம்ப நாளா வராததெல்லாம் உங்க கையில வர ஆரம்பிச்சிருங்க. ஆமா, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது, என்னது இப்படி அப்படின்ட்டு. ஜனம் வரும், பணம் வரும், இடம் வரும், நிலங்கள் வரும், வாகனங்கள் வரும். சகல நன்மைகளாலே கர்த்தர் உங்களை நிரப்புகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆமென்.
நடைபெறும் நாள் மார்ச் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் Mangal Mahal, A C hall number thirty three, K P R layout, Nandanagar main road, Singanallur, Coimbatore. Landmark opposite to Shanthi social service. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். பதிவு கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே. உங்கள் பதிவு கட்டணத்தை GPay, PhonePe மற்றும் Paytm மூலமாகவும் செலுத்தலாம். அதற்குரிய எண் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று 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 எட்டு.
ரொம்ப சோகத்தில் வந்தேன். இந்த மீட்டிங் எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக போகிறேங்க. கடவுள் ரொம்ப எனக்கு நிறைய கிருபை, நிறைய சொல்லு எல்லாமே எனக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் செழிப்பை காண்டு கண்டுக்கிட்டே இருக்கிறேன். இந்த இயர் கூட வீக்லி நான் ஜுவல்லரி கடைக்கு போகிற மாதிரி என்னை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. செழிப்பை கண்டுக்கிட்டே இருக்கிறேன். அதில் ரொம்ப அபண்டன்ஸை பார்த்துட்ருக்கிறேன் பிரதரோட மெசேஜை கேட்டுட்டு. Thank you very much.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் அறுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று.